الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சென்ற பாடத்திலே அர்-ரஜா என்றால் என்ன என்பதை சம்பந்தமாக பார்த்தோம். அடுத்ததாக மூல நூல் ஆசிரியர் தவக்குல் என்பது ஒரு வணக்கம் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். அதற்குரிய ஆதாரத்தை தற்போது குறிப்பிடுகின்றார். தவக்குல் பற்றி நூலாசிரியர் என்ன சொல்கிறார்? வதலீலு தவக்குலி قوله تعالى وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. தவக்குலுக்குரிய ஆதாரம் அல்லாஹு தாலாவுடைய கூற்று, அல்லாஹுவின் மீதே நீங்கள் தவக்குல் வையுங்கள், உண்மையான முஃமின்களாக நீங்கள் இருந்தால், ஈமான் உள்ளவர்களாக இருந்தால் அல்லாஹுவின் மீதே தவக்குல் வையுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். இங்கே அல்லாஹு தாலா அல்லாஹுவின் மீதே தவக்குல் வையுங்கள் என்றால் அல்லாஹுவை தவிர வேறு யாரின் மீதும் நீங்கள் தவக்குல் வைக்காதீர்கள் என்பதும் இருக்கிறது. எனவே தவக்குல் என்பது ஒரு இபாதத். எனவே அந்த இபாதத்தை அல்லாஹுக்கு மாத்திரம்தான் செய்ய வேண்டும். அவன் மாத்திரம்தான் வணக்கத்திற்கு உரியவன், தகுதியானவன். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு இந்த தவக்குல் என்ற வணக்கத்தை ஒருவர் செய்வாரேயானால் அது ஷிர்காக, இணை வைத்தலாக மாறும். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ். யார் அல்லாஹுவின் மீது தவக்குல் வைக்கின்றாரோ அல்லாஹ் அவனுக்கு போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹு தாலாவின் மீது தவக்குல் யார் வைக்கின்றாரோ அல்லாஹு தாலா அவனை பாதுகாப்பான், அவனுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் என்கின்ற கருத்தை அடுத்த வசனம் சொல்கிறது. எனவே தவக்குல் என்பது ஒரு இபாதத். அது உடலினால் செய்யப்படுகின்ற இபாதத் அல்ல, உள்ளத்தினால் செய்யப்படுகின்ற ஒரு இபாதத். தவக்குல் என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு இபாதத். விளக்க உரையிலே விளக்க ஆசிரியர் தவக்குல் என்றால் என்ன என்று வரைவிலக்கணம் கொடுத்திருக்கின்றார். மொழியிலே, அரபு மொழியிலே தவக்குல் என்பது ஒரு விஷயத்திலே நாங்கள் ஊண்டுதல் பிடிப்பது அல்லது ஒரு விடயத்திலே நாங்கள் தங்கி இருப்பது, ஒன்றை சார்ந்திருப்பதை தவக்குல் என்று சொல்வார்கள். மார்க்கம் எதை தவக்குல் என்கின்று சொல்கிறதென்றால், அல்லாஹுவின் மீது நாம் முழுமையாக சார்ந்திருந்து அவன் மீது பொறுப்பு சாட்டி அவனை நம்பி அவன் வாக்களித்ததை நிறைவேற்றுவான் என்ற நம்பிக்கையிலே அஸ்பாபுகளையும் செய்வதுதான் தவக்குல். அல்லாஹு தாலா மார்க்கத்திலே அனுமதித்திருக்கின்ற அஸ்பாபுகளை செய்வதற்குத்தான் மார்க்கத்திலே நாங்கள் தவக்குல் என்று சொல்கின்றோம். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும், அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும், அவனில் தங்கியிருக்க வேண்டும். அதே நேரத்திலே அவன் எங்களுக்கு அவனுடைய வாக்கை நிறைவேற்றுவான் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். அதே போன்று அஸ்பாபுகளை செய்ய வேண்டும். எனவே தவக்குல்லை இந்த மூன்று விடயங்களும் உள்ளடங்க வேண்டும். ஒன்று, அஸ்ஸித்கு ஃபில் இஅ்திமாதி அலல்லாஹ், அல்லாஹு தஆலாவின் மீது தவக்குல் வைப்பதிலே, அவனை சார்ந்திருப்பதிலே நாங்கள் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். உண்மையாக அவன் மீது நாங்கள் தவக்குல் வைக்க வேண்டும். அந்த தவக்குலிலே உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். பொய்யாக நாங்கள் வாயால் மாத்திரம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. இரண்டாவது, அஸ்ஸிகத்து பி அன்னல்லாஹ முன்ஜிசுன் மா வஅத, அல்லாஹு தாலா வாக்களித்ததை அவன் நிச்சயமாக நிறைவேற்றுவான், அதை அல்லாஹு தாலா சாதிப்பான் என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். அல்லாஹு தாலா அவன் எதை வாக்களித்திருக்கிறானோ, எதை தருவதாக சொல்லியிருக்கிறானோ அதை நிச்சயமாக அல்லாஹு தாலா தருவான் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். மூன்றாவது, அல் அஹ்து பில் அஸ்பாபில் மஷ்ரூஆ, மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட அஸ்பாபுகளை, நாங்கள் ஏற்கனவே அஸ்பாப் என்றால் என்ன என்று பார்த்திருக்கிறோம். இந்த அஸ்பாபுகளை செய்ய வேண்டும். எனவே இங்கே மனிதர்கள் தவக்குல் விடயத்திலே மூன்று பிரிவினர்களாக இருக்கின்றார்கள். சிலர் என்ன செய்வார்கள் என்றால், நாங்கள் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அஸ்பாபுகளை செய்யாமல் இருப்பார்கள். எனவே நாங்கள் தவக்குல் வைத்து விட்டோம், அல்லாஹு தாலா எங்களுக்கு எங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி தருவான், அதற்குரிய வழிமுறைகளை, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ, உலகத்திலே அல்லாஹ் எதை எதற்கு அஸ்பாபாக, சபபாக, காரணமாக வைத்திருக்கிறானோ அவைகளை செய்யாமல் இருப்பார்கள். இது ஒரு பிழையான தவறான தவக்குலாக இருக்கிறது. இப்படியான தவக்குலை இஸ்லாம் எங்களுக்கு காட்டித்தரவில்லை. அதாவது வெறுமனே நாங்கள் தவக்குல் வைத்து விட்டோம் என்று மாத்திரம் சொல்வது பொய்யான தவக்குல். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பதிலே மிக உயர்ந்த அந்தஸ்திலே இருந்தார்கள். அவர்கள் தவக்குல் வைத்தார்கள். அதே நேரத்தில் அஸ்பாபுகளை செய்தார்கள். தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான உணவுகளை அவர்கள் ஒரு வருடத்துக்கு தேவையானதை கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தம் செய்தார்கள். யுத்தத்துக்கு செல்கின்ற பொழுது கவசத்தை அணிந்திருக்கிறார்கள். எனவே எல்லா அஸ்பாபுகளையும் செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் அஸ்பாபுகளை செய்ய வேண்டும். உணவு உண்டால்தான் அவன் ஆரோக்கியமாக வாழ முடியும். அல்லாஹுடைய உதவியால் அல்லாஹு தாலா அஸ்பாபுகளை வைத்திருக்கின்றான். வெறுமனே நம்பிக்கையில் மாத்திரம் அல்லாஹு தாலா வைக்கவில்லை. சோம்பேறியானவர்களுடைய தவக்குலை அல்லாஹு தாலா சொல்லவில்லை. தவக்குல் வைப்பதென்பது அல்லாஹுவின் மீது தவக்குல் வைக்க வேண்டும், அதே நேரத்திலே அஸ்பாபுகளை செய்ய வேண்டும். அதை நிறைவேற்றி தருகின்றவன் அல்லாஹு தாலா தான். அது எல்லா விடயத்திலும் தான். உணவு உண்பதாக இருந்தாலும், ஒருவருக்கு குழந்தை கிடைக்க வேண்டுமாக இருந்தாலும், ஒருவருக்கு ஆரோக்கியம் வர வேண்டுமாக இருந்தாலும், அனைத்துக்கும் அதற்குரிய காரியங்களை அவர்கள் காரண காரியங்களை செய்தால்தான் அதற்குரிய பெறுபேறு கிடைக்கும். அதிலே முழுமையாக அந்த அஸ்பாபுகளிலே தங்கியிருக்க முடியாது. இரண்டாவது பிரிவினர் மனிதர்கள் என்ன என்றால், அவர்கள் அல்லாஹ்வின் மீது எந்த தவக்குலும் கிடையாது, முழுமையாக அஸ்பாபுகளை நம்பியிருப்பார்கள். நான் இதை செய்தால் எனக்கு இது கிடைக்கும், நான் இப்படி நடந்தால் எனக்கு இவ்வாறு பயன் இருக்கிறது, இவ்வாறு நடந்தால் எனக்கு நஷ்டம் வரும், நான் உண்டால் மட்டும்தான் எனக்கு ஆரோக்கியம் இருக்கிறது, நான் மருந்து எடுத்தால் மருந்து குடித்தால் அது எனக்கு ஆரோக்கியத்தை தரும் என்று அல்லாஹுவை முற்றுமுழுதாக மறந்து முழுமையாக அஸ்பாபுகளை மீதே நம்பிக்கையை வைத்திருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்த முற்றுமுழுதான அஸ்பாபுகள் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து அல்லாஹுவை ஞாபகப்படுத்தாவிட்டால், அல்லாஹ்வின் எந்த ஒரு எண்ணமும் இல்லை என்றால் அவர் பெரிய ஷிர்கிலே இருக்கின்றார். அல்லாஹ் அல்லாதவர் மீது தவக்குல் வைத்தவரை போல என்றால் அஸ்பாப் என்பது அல்லாஹ் அல்லாத ஒன்று. அஸ்பாபுகளை உருவாக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். எந்த அஸ்பாபுகளை நாங்கள் செய்தாலும் அதற்குரிய பயனை தர வேண்டியவன் அல்லாஹு தாலா. நாங்கள் மருந்தை அல்லாஹு தாலா நோய்க்கு சபபாக வைத்திருக்கிறான், அதே நேரத்திலே குணத்தை தரக்கூடியவன் அல்லாஹு தாலா தான். எனவே ஷிஃபாவுக்கு சபபாக தவா மருந்து இருக்கிறது. அதே நேரத்தில் ஷாஃபி குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தான். அவன் நாடினால் அந்த மருந்துக்குரிய தாக்கத்தை இல்லாமலாக்குவான். அவன் நாடினால் இப்ராஹிம் நபியுடைய அந்த நெருப்புக்குரிய தாக்கத்தை அல்லாஹு தாலா இல்லாமலாக்கினான். இப்ராஹிம் நபி அந்த நெருப்பு சுடவில்லை. நெருப்பு என்பது சுடும், அல்லாஹு தாலா அதற்குரிய காரணமாக வைத்திருக்கிறான். ஆனாலும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. எனவே தவக்குருளே மூன்றாவது பிரிவினர், அவர்களிடத்திலே இரண்டும் இருக்கும். அல்லாஹு தாலாவின் மீது உண்மையாக தவக்குல் வைத்திருப்பார்கள், அதே நேரத்திலே அவர்கள் அஸ்பாபுகளை செய்வார்கள். அஸ்பாபுகளை செய்யாமல் தவக்குல் என்பது கிடையாது. இதைத்தான் எங்களுக்கு இஸ்லாம் பல விதத்திலும் வலியுறுத்தி இருக்கிறது. எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், மரத்தை நாட்டுகிறோமா, நாட்டிவிட்டு அதற்குரிய பயிரிடுகிறோமா, பயிரிட்டுவிட்டு அல்லாஹு தாலா எங்களுக்கு இதனுடைய விளைச்சலை தர வேண்டும் என்று அல்லாஹுவின் மீது தவக்குல் வைக்க வேண்டும். ஒட்டகத்தை கட்டிவிட்டு அல்லாஹு தாலா இதை பாதுகாக்க வேண்டும் என்று தவக்குல் வைக்க வேண்டும். நோய்க்கு மருந்தை உட்கொண்டு விட்டு அல்லாஹு தாலா எனக்கு ஷிஃபாவை நிவாரணத்தை தர வேண்டும் என்று தவக்குல் வைக்க வேண்டும். இந்த தவக்குலை இஸ்லாம் விரும்புகிறது. ஒரு உண்மையான முஃமின் அவன் எப்போதும் அல்லாஹுவின் மீதே அவனுடைய எல்லா காரியங்களிலும் தவக்குல் வைக்கக்கூடியவனாகவே இருப்பான்.
பொதுவாக ஒரு மூமின் தவக்குல் வைக்க வேண்டும் என்றால் இருந்தாலும் சில கட்டங்களிலே அவன் மிக முக்கியமாக அல்லாஹ்வின் மீது சார்ந்து தவக்குல்லே அதிக ஈடுபாடு காட்ட வேண்டும். அல்லாஹ்வுடைய ரிஸ்கை பெறுவதிலே அல்லது யுத்த காலத்திலே எதிரிகளை சந்திப்பதிலே, எதிரிகளுடைய சூழ்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதிலே, அல்லது சோதனைகள் வருகின்ற பொழுது, நோய் வருகின்ற பொழுது, அதே போன்று இந்த தஅவா இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்கின்ற பொழுது, இந்த கட்டங்களிலெல்லாம் ஒருவன் முக்கியமாக அல்லாஹுவை சார்ந்து அவன் மீது தவக்குல் வைத்து அவனை சார்ந்து இருக்க வேண்டும். இந்த ஒரு மனிதனிடத்திலே தவக்குல் எந்த வகையிலே ஏற்படும் என்றால், அவன் இந்த மார்க்கத்தை அதிகமாக படிக்கின்ற பொழுது, அல்லாஹு தாலாவுடைய பெயர்களையும் பண்புகளையும் படிக்கின்ற பொழுது, ஏகத்துவத்தை தௌஹீதை ஆழமாக கற்றுக்கொள்கின்ற பொழுது அவனிடத்திலே தவக்குல் அதிகமாகும். அல்லாஹுவை பற்றி அவன் சிந்திக்கின்ற பொழுது அவனுக்கு அல்லாஹுவின் மீது இருக்கின்ற தவக்குல் அதிகமாகும். எனவே இது முக்கியமானது. அதே நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? மார்க்கத்தை அறியாமல் இருக்கின்ற அறியாமல் இருப்போமே ஆனால் எங்களுக்கு அல்லாஹ்வின் மீது இருக்கின்ற தவக்குல் குறைந்துவிடும். உலகத்திலே இருக்கின்ற பணம், அதே போன்று அந்தஸ்து, உலகத்திலே இருக்கின்ற உலக வாழ்க்கை, இதிலே நாம் முழுமையாக ஈடுபட்டு விடுவோமே ஆனால் தவக்குலை நாங்கள் மறந்து விடுவோம். எனவே நாங்கள் மார்க்கத்தை படிக்க வேண்டும், அல்லாஹு தாலாவுடைய பண்புகளை படிக்க வேண்டும், ஈமானை தௌஹீதை படிக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய தவக்குல் அதிகமாகும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அதற்கு எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. உண்மையாக அல்லாஹு தாலாவின் மீது மாத்திரம் தவக்குல் வைத்த நல்லடியார்களாக அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் மாற்றுவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.